இயேசுவுக்கே புகழ். நீதிமொழிகள் அதிகாரம் பதினைந்து. கனிவான மறுமொழி கடுஞ்சினத்தையும் ஆற்றிவிடும், கடுஞ்சொல்லோ சினத்தை எழுப்பும். ஞானமுள்ளவர்களின் நா அறிவை வழங்கும், மதிகேடரின் வாயோ மடமையை வெளியிடும். ஆண்டவருடைய கண்கள் எங்கும் நோக்கும், நல்லாரையும் பார்க்கும் பொல்லாரையும் பார்க்கும். சாந்தப்படுத்தும் சொல் வாழ்வளிக்கும் மரம் போன்றது, வஞ்சக பேச்சாலோ மனமுடைந்து போகும். தன் தந்தையின் நல்லுரையை புறக்கணிப்பவர் மூடர், கண்டிப்புரையை ஏற்பவர் விவேகம் உள்ளவர். நல்லாரின் வீட்டில் நிறை செல்வம் நிலைத்திருக்கும், பொல்லாரின் வருவாயால் விளைவது தொல்லையே. ஞானிகளின் பேச்சு அறிவை வளர்க்கும் தன்மையது, மதிகேடரின் உள்ளம் அத்தகையதல்ல. பொல்லார் செலுத்தும் பலி ஆண்டவருக்கு அருவருப்பை தரும், நேர்மையானவர்களின் மன்றாட்டு அவருக்கு உகந்ததாயிருக்கும். பொல்லாரின் செயல்கள் ஆண்டவருக்கு அருவருப்பு, நீதியை பின்பற்றுவோரிடம் அவர் அன்பு கொள்கிறார். நெறி தவறி செல்வோருக்கு தண்டனை கடுமையாயிருக்கும், கண்டிப்பை வெறுப்பவர் மரணமடைவர். பாதாளமும் படுகுழியுமே ஆண்டவர் பார்வையில் இருக்க, மனிதரின் உள்ளம் அவர் பார்வைக்கு மறைவாயிருக்குமா? ஏளனம் செய்வோர் தம்மை கடிந்து கொள்பவரை விரும்பார், ஞானமுள்ளவரிடம் செல்லவும் மாட்டார். அகமகிழ்ச்சியால் முகம் மலரும், மனத்துயரால் உள்ளம் உடையும். விவேகமுள்ளவர் மனம் அறிவை நாடும், மதிகேடர் வாய்க்கு மடமையே உணவு. ஒடுக்கப்பட்டோருக்கு ஒவ்வொரு நாளும் தொல்லை நாளே, மனமகிழ்ச்சி உள்ளவருக்கோ எல்லா நாள்களும் விருந்து நாள்களே. பெருஞ்செல்வமும் அதனோடு கவலையும் இருப்பதை விட சிறுதொகையும் அதனோடு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமும் இருப்பதே மேல். பகை நெஞ்சம் கொண்டோர் படைக்கும் நல்ல இறைச்சி உணவை விட அன்புள்ளம் உடையோர் அளிக்கும் மரக்கறி உணவே மேல். எளிதில் சினம் கொள்பவர் சண்டையை மூட்டுவார், பொறுமை உடையவர் சண்டையை தீர்த்து வைப்பார். சோம்பேறிக்கு எவ்வழியும் முள் நிறைந்த வழியே, சுறுசுறுப்பானவர்கள் செல்லும் பாதையோ நெடுஞ்சாலையாகும். ஞானமுள்ள மகன் தன் தந்தையை மகிழ்விப்பான், அறிவற்ற மகனோ தன் தாயை இகழ்வான். மூடன் தன் மடமை குறித்து மகிழ்ச்சி அடைகிறான், மெய்யறிவுள்ளவன் நேர்மையானதை செய்வான். எண்ணி பாராமல் செய்யும் செயல் தோல்வியடையும், பலர் திட்டமிட்டு செய்யும் செயல் வெற்றியடையும். தக்க மறுமொழி அளிப்பவன் மிக்க மகிழ்ச்சி அடைவான். காலமும் வேளையும் அறிந்து செல்லும் சொல்லால் வரும் மகிழ்ச்சி இன்னும் பெரிது. வேகம் உள்ளவன் செல்லும் பாதை பாலா பாதாளத்திற்கு செல்லும் பாதை அல்ல, அது வாழ்விற்கு செல்லும் பாதையாகும். இருமாப்பு உள்ளவர் வீட்டை ஆண்டவர் இடித்து தள்ளுவார், கைம்பெண்ணினது நிலத்தின் எல்லைகளை பாதுகாப்பார்.
தீயோரின் எண்ணங்களை ஆண்டவர் அருவருக்கிறார். மாசற்றோரின் சொற்களே உவப்பளிப்பவை. வன்முறையில் செல்வம் சேர்ப்பவர் தம் குடும்பத்திற்கு தொல்லை வருவிப்பார். கைக்கூலி வாங்க மறுப்பவர் நீடித்து வாழ்வார். சான்றோர் எண்ணி பார்த்து மறுமொழி கூறுவர். பொல்லாரின் வாய் தீய சொற்களை பொழியும். ஆண்டவர் பொல்லாருக்கு நெடுந்தொலையில் இருக்கிறார். தமக்கு அஞ்சி நடப்போரின் மன்றாட்டுக்கு செவி சாய்க்கிறார். இன்முகம் மனத்திற்கு மகிழ்ச்சி தரும். நல்ல செய்தி உடம்புக்கு உரமளிக்கும். நலம் தரும் அறிவுரையை கவனமாக கேட்பவர் ஞானிகளோடு உறவு கொண்டிருப்பதை விரும்புவார். கண்டிக்கப்படுவதை புறக்கணிக்கிறவர் தமக்கே கேடு வருவித்துக் கொள்கிறார். அறிவுரையை கவனமாக கேட்பவர் உணர்வை அடைவர். ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளுதல் ஞானத்தை தரும் பயிற்சி. மேன்மையடைய தாழ்மையே வழி. ஆமேன்.